வரலாற்று பக்கங்கள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதுவும் சில காலங்களுக்கு முன்னாடி நடந்த வரலாற்று சூழல்கள் இப்ப நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஏக்கமும் நமக்குள்ள இருக்கதான் செய்யும். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ண ஒரு நிகழ்வை நான் படிச்சேன். அதை தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். காமராஜர் வேலூரினுடைய குடிநீர் பஞ்சம் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலூருக்கு போயிருந்தாரு. ஆம்பூர் பக்கத்துல இருந்து தண்ணீர் கொண்டு வர்றதுக்கு முடிவும் செஞ்சிருந்தாரு. ஐயா, ஆம்பூர் பள்ளம், வேலூர் மேடு, தண்ணீர் வராது அப்படின்னு அந்த பொறியாளர் சொல்லிட்டாரு. காமராஜர் சொன்னாரு, பள்ளத்துல இருந்து தண்ணி வராதுன்னு சொல்றதுக்கா உன்னை வச்சிருக்கேன், நீ ஒரு திட்டம் போட்டு என் வீட்டுல கொடுத்துட்டு தான் ஊரை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு காமராஜர். நான்கு நாள் கழிச்சு ராத்திரி இரண்டு மணிக்கு அவர் வீட்டுல திட்ட வரைவை கொடுத்துட்டு, ஐயாவை எழுப்ப வேண்டாம், ஐயாவை காலையில வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா அந்த பொறியாளர் போய் தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில எட்டு மணிக்கு எந்திரிச்சாரு அந்த பொறியாளர். வாசல்ல அமர்ந்திருந்தாரு காமராஜர். பதறி போயிட்டாரு அந்த பொறியாளர். ஏன் தூக்கத்தை நீ கெடுக்கல, அதே மாதிரி உன் தூக்கத்தையும் நான் கெடுக்கல, அற்புதமான திட்டம், நன்றி, பாராட்டுக்கள் அப்படின்னு காமராஜர் சொன்னாரு. திட்டத்தை நிறைவேற்றவும் செஞ்சுட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த பொறியாளர் யாரு அப்படின்னா apj abdulkalam அவர்கள். இந்த மாதிரி உண்மையான சம்பவத்தை படிக்கும்போது மிகப்பெரிய பொறுப்புகளை வகிச்சாலும் அந்த பொறுப்பை கண்ணியத்தோடு செயல்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எவ்வளவு சிம்பிளா தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாம வாழ்ந்திருக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய தலைவர்கள் கத்துக்க வேண்டிய அவசியத்துல இருக்காங்க. தலைவர்கள்னு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி சராசரியான மனிதர்கள் கூட இந்த மாதிரி நிறைய அனுபவ பாடத்துல இருந்து நிறைய விஷயங்களை நாம கத்துக்கணும்.
எல்லாத்துக்கும் மேல mukil app மேல.